வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம், திருச்சி ஆலங்குடி புதூர். 2025 சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க இருக்கிறோம். மார்ச் மாதம் 28ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. சரி, இந்த பெயர்ச்சியால் குரு, சனி, ராகு, கேது. இதில் சனினாலே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பயம் வரும். அடுத்துதான் ராகு. குருவோட பயிற்சி கூட பெரிய அளவு கிடைக்காது. இந்த மூன்று கோள்களுடைய அமைப்பை வச்சு தான் கோல்சாரம் சொல்லப்படுகிறது. இது கதிங்கிற கோல்சாரம். கதிங்கிறது என்ன? ராசி. விதிங்கிறது ராசி கட்டம், மதிங்கிறது தசாபுத்தி. சரி, இப்போ பார்க்கும் பொழுது கும்பராசின்னு மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு செல்கிறார் சனி பகவான். எனவே 11ஆம் இடத்தில் சனி லாபஸ்தானத்தில் செல்வது லாபங்கள் அதிகரிக்கும். சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, பங்கு வழக்கு அனைத்திலும் விடுதலை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா மற்றபடி பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு கோல்சார ரீதியாக குருவும் அடுத்து 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஏன்னா அடுத்து ராகு எது மிகவும் சாதகமான இடத்திற்கு செல்கிறது. ஏன்னா 3 கிரக பயிற்சியையும் ரிஷபராசி சாதகமாக உள்ளதால் மார்ச் மாதம் 28ஆம் தேதி 6 மணிக்கு மேல் ரிஷபராசிக்கு இதுவரை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்த சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு செல்வது கண்டிப்பாக மிக மிக ஒரு சிறப்பு, நல்ல முன்னேற்றம் ஆகும். அதே மாதிரி எதிலையும் ஒரு வளர்ச்சி, நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, வம்பு வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை. அடுத்து குரு பகவானும் ஏப்ரலில் சாதகமாக செல்கிறார்னா சனி பயிற்சியும் போது குரு பயிற்சி ராகுகேது வச்சு மூன்றை இணைக்கும் போது பலன் இருக்கும். ஏன்னா குரு அடுத்து 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். அடுத்து பார்க்கும் பொழுது ராகு 11ஆம் இடத்திற்கு, 10ஆம் இடத்திற்கு செல்கிறது. எனவே 3 கோளுடைய கோல்சாரம் வலுவாக இருப்பதால் ரிஷபராசிக்கு மிக மிக இந்த சனி பயிற்சி யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் இருந்த விட லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் சனி பயிற்சியான உங்களுக்கு அனைத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்தான். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாதகாதிபதி தசையோ புத்தியோ நடக்கும்போது நான் சொல்லக்கூடிய பலன் கிடைக்காது. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி, அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி தசை புத்தியோ தசையோ நடப்பவர்களுக்கு கூட பெரிய அளவு கெடுதல் நடக்காது. ஆனால் யோக தசை நடப்பவர்களுக்கு கூட அதே யோகத்தை கொடுத்துருக்காது. ஆனால் இந்த சனி பயிற்சி என்னால் உங்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், செய்கின்ற தொழிலிலிருந்து விருத்தி உண்டாகும். மிகப்பெரிய ஒரு பயிற்சியாக வந்து இருக்கிறது. 2026 தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழை டைப் பண்ணி என்னுடைய சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண என்னோட வீடியோ வரும். 2024 வருமா 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்பில் போய் தமிழை டைப் பண்ணி என் சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். ஒரே குறி இரண்டு பறவைகளோட கண்கள் எனக்கு தெரிந்தது. அர்ஜுனன் கதை போல ஒரே எல்லாத்துக்கும் அது தெரியும், இது தெரியும். அர்ஜுனனுக்கு வந்து ஒரே குறியில வந்து ஒரு அந்த கண்கள் மட்டும்தான் இருந்தது. எனக்கு அடுத்த கிளையில் உள்ள கண்களும் தெரிந்ததால் ஒரே பதிவில் வந்து இரண்டு தலைவர்கள் கவுண்டர் ரிசல்ட் வந்துருச்சு. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் யூடியூப்பில் போய் தமிழை டைப் பண்ணி சேனலில் அடிச்சு அஸ்ட்ரோராஜன் அடித்தாங்க வரும். 2026 தமிழ்நாட்டில் நடக்க சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்பில் போய் தமிழை டைப் பண்ணி என் சேனலில் அஸ்ட்ரோ ராஜாராம் நடித்தா என்னுடைய வீடியோ வர. 2022 கணிச்சிட்டேங்க. இதுவரை 4 இது கணிச்ச 4மே வெற்றி. ஏன்னா அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் தான் கடைசியாக வந்து வெற்றி. இது லாங் ப்ரெடிக்ஷன். ஏன்னா 2022 அது கணிச்சிருக்கேன். ஓரளவு வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் இதை வந்து பதிவிடுவேன். உங்களிடமிருந்து விடைபெற்று உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.